ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான எள்ளு தக்காளி சட்னி தான் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சுட சுட இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியான எள்ளு தக்காளி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. வெறும் வாணலியில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு அல்லது வெள்ளை எள்ளு. நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு தான் எடுத்திருக்கேன். லைட்டாக வறுத்து விடுங்க. கொஞ்சம் அந்த படபடன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இந்த எள்ளு வந்து ஃப்ளேவராக இருக்குங்க சட்னிக்கு. ஆனால் முழுசாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப எள்ளு மட்டும் இல்லை, இதோட ஃபுல் ரெசிப்பியும் நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணினீங்க அப்படின்னா செம்ம டேஸ்டியான உங்களுக்கு எள்ளு தக்காளி சட்னி கிடைக்கும். இப்போ ஒரு தட்டுக்கு வறுத்த எள்ளை மாற்றியாச்சு. இப்போ அதே கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் தேங்காய் வந்து ஒரு கால் துண்டு தேங்காய் பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கேன். அதை எண்ணெயிலே பொரிச்சிக்கலாம். தேங்காய் வந்து நிறம் மாற வேண்டாம், ஜஸ்ட்டு அதில் வறுபட்டால் போதும். நல்லா அந்த எண்ணெயில் வறுபட்டுட்டு அந்த தேங்காய் வந்து ஃப்ளேவராக இருக்கும் சட்னியோட அரைக்கும்போது. கொஞ்சம் நேரம், அதாவது நம்ம சட்னி வந்து நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் பரப்பரன்னு அரைக்கும்போது தேங்காவை கடிப்படும்போது சூப்பராக இருக்கும். ஒரு 4 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையோடு சேர்த்து அந்த தேங்காயோடய சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 வந்து கட் பண்ணி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்துக்கு 6 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா பழுத்ததாக இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா நிறம் மாறுற அளவுக்கு வதக்கணுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. உப்பு வந்து சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி ஒன்று போல் வதக்கி விட்டோம் அப்படின்னா வெங்காயம் ஒன்று போல் வதங்கி வந்துடும். இப்போது வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி ரொம்ப புளிப்பு இல்லாத பார்த்து எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் நல்லா பழுத்ததாக எடுத்துட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் வதங்கிடும். தக்காளியை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வரும்போது ஒரு ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். நீங்கள் காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ அதை கணக்கு பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து வதக்கி விடுங்க. சர்க்கரையும் சேர்த்துருக்குறோம், மிளகாத்தூளும் சேர்த்துருக்கோம், மிளகாயும் சேர்த்துருக்கோம். எப்படிங்க இருக்கும் டேஸ்ட்டு அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ அந்த மிளகாத்தூளோடலாம் வாசமெல்லாம் போனதுக்கப்புறம் ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க எள்ளும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா கொஞ்சம் தாராளமாக மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இந்த மல்லித்தழையோட டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் மல்லித்தழை இது கூட நீங்கள் புதினா சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். நான் வந்து புதினா சேர்க்கலை, மல்லித்தழை தான் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருக்கேன். இப்போ அந்த தக்காளியில் இருக்கிற ஈரப்பதம் போக நல்லா வதங்கி வரட்டும். இந்த மாதிரி சுருள வதங்கி வரணும்.
இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு சட்னி அரைக்கும்போது உங்களுக்கு நைட்டு வரைக்குமே கெட்டு போகாது, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ சட்னி வந்து நல்லா ஆறட்டும், அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சட்னி ஆறிடுச்சு. நான் சின்ன மிக்சி ஜார் தான் எடுத்திருக்கேன். அதனால் 2 தடவையாக சட்னியை நான் அரைச்சிக்க போகிறேன். சட்னிக்கு நான் தண்ணி விடாமல் தான் அரைக்க போகிறேன். நல்லா கெட்டியாக, அதாவது ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, லைட்டாக கொஞ்சம் பரபரன்னு இருக்கணும். அப்படி அரைக்கும்போது தான் அந்த தேங்காயோட அந்த நரநரப்பு இருக்கும். மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்துடும். இப்போ ஒரு பாத்திரத்துக்கு நம்ம சட்னியை மாற்றிடுங்க. மாற்றிட்டு மீதி இருக்கிற அந்த வதக்கின தக்காளியவும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. உங்களுக்கு இந்த எள்ளு தக்காளி சட்னி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே என்னோடய இன்ஸ்டா ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. அதாவது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோடு சப்ஸ்கிரைப் பண்ணினீங்க அப்படின்னா சீக்கிரம் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது கடாயில் கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன் இல்லையா, எதுக்குன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம ரெண்டாவதும் சட்னியை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சாச்சு. ஆல்ரெடி அரைச்சி வச்சதோடு சேர்த்துட்டு இந்த மிக்சி ஜாரில் அந்த கடாயில் இருக்க தண்ணியை சேர்த்துட்டு கூடுதலாக ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை ஒரு பிளெண்ட் பண்ணணும் அப்படின்னா அங்கங்கே ஒட்டிகிட்டு இருக்கிற அந்த சட்னி எல்லாம் வந்து அந்த தண்ணியில் கலந்துடும். ஆல்ரெடி நம்ம தண்ணி சேர்க்காம தானே சட்னி அரைச்சிருக்கோம், அதுக்காக நான் சொன்னேங்க. இப்போது சட்னியில் இந்த தண்ணியை கலந்து விட்டுருங்க. ஏன்னா ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் ஒரு அளவுக்கு சட்னி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி பதமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் தண்ணி விட்டு கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துடுங்க. கடுகு நல்லா பொரியட்டும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்க்குறது உங்களோட ஆப்ஷனல் தான். சட்னியில் கொஞ்சம் இந்த ஒரு க்ரன்ச்சினஸ் இருக்கிறதுக்காக நான் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொரிஞ்சு வரும்போதே கடலைப்பருப்பு உங்களுக்கு நல்லா செவந்துடும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் எடுத்து வச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை சேர்த்துட்டு கருவேப்பிலை வந்து பொரிஞ்சும் பொரியாமல் இருக்கும்போது தாளிப்பை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான எள்ளு தக்காளி சட்னி இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க, உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிச்சதாங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து என்னோடய இன்ஸ்டா ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. சூப்பரான சுட சுட இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு எள்ளு தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நன்றி.